Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பல பகுதிகளின் மின் விநியோகம் பாதிப்பு, பெரும் சிரமத்தில் மக்கள். இலங்கையில் திடீரென அதிகரித்துள்ள எரிபொருள் விற்பனை. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தடுப்பூசி செலுத்திய நபர் மரணம். சிற்றுண்டிச்சாலைக்குள் போலீஸ் அதிகாரியால் பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். வங்காள விரிகுடா கடற் பிராந்தியத்தில் உருவாகியுள்ள தாளமுக்கம் வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். சீரற்ற காலநிலையால் நால்வர் உயிரிழப்பு. 4 நாட்களுக்கு முன்னர் மாயமான சிறுவன் பிக்குவாக துறவரம். இலங்கையில் இந்த வீதியை பயன்படுத்துவோருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்கு செல்ல இராணுவம் தடை, பொதுமக்கள் அச்சம். நாடு முழுவதும் பாதுகாப்பு கடமையில் 18,000க்கும் அதிகமான காவல்துறையினர். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் மோசமான காலநிலை காரணமாக அதிகளவான பகுதிகளில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவிலே குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த 3 நாட்களில் 36,900 மின்கம்ப சேதங்கள் பதிவாகியுள்ளன. இதன் காரணமாக 3 லட்சத்துக்கும் அதிகமான வாடிக்கையாளர்களுக்கு மின் விநியோகம் வழங்குவது தடைப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பாதிப்புகளை சீராக்குவதற்காக ஊழியர்கள் 24 மணி நேரமும் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் மின்சாரம் தடைப்பட்ட இடங்களுக்கு அடுத்த 24 மணித்தியாலங்களில் மின்சாரம் விநியோகிக்கப்பட உள்ளது. அதேவேளை மின்சார பாவனையாளர்கள் தங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் 1987 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அல்லது குறுஞ்செய்தி மூலம் தொடர்பு கொள்ளலாம் என சுட்டிக்காட்டியுள்ளார். வெசாக் வாரம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் எரிபொருள் விற்பனை வரலாறு காணாத வகையில் அதிகரித்துள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த சில நாட்களாக எரிபொருள் விற்பனை குறைந்திருந்த நிலையில் திடீரென அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இந்த சில நாட்களாக எரிபொருள் பாவனை அதிகரித்து வருவதால் எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் வழமையை விட அதிகமான எரிபொருள் இருப்புகளை விண்ணப்பம் செய்துள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த வருடத்தின் ஆரம்பம் முதல் எரிபொருள் விற்பனை மிகவும் குறைந்த மட்டத்திலேயே காணப்படுவதாக விநியோகஸ்தர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். தமிழ் சிங்கள புத்தாண்டு தினங்களில் மட்டும் சில விற்பனை நடந்ததாக கூறுகிறார்கள். மேலும் வெசாக் நிறைவடைந்ததன் பின்னர் எரிபொருள் விற்பனை முன்பு போலவே குறையும் என எரிபொருள் விநியோகஸ்தர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளியொருவர் தடுப்பூசி செலுத்திய பின்னர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் 17வது அறையில் தீக்காயங்களுக்குள்ளாகியுள்ள நோயாளி சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு அவருக்கு தடுப்பூசி வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தடுப்பூசி போடப்பட்ட நிலையில் அந்த நபர் உயிரிழந்ததாகவும் அவர் 31 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் கொழும்பு தேசிய வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் குமார் விக்ரமசிங்கவிடம் வினவிய போது குறித்த நபரின் மரணம் தொடர்பில் ஏற்கனவே விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நோய் எதிர்ப்பு தடுப்பூசியை செலுத்தியதால் மரணம் நிகழ்ந்ததா அல்லது வேறு காரணம் உள்ளதா என்பதை கண்டறிய முடியும் என மருத்துவமனையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் உயிரிழந்த நோயாளிக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படும் ஊசிகள் ஏற்கனவே பயன்பாட்டில் இருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை பணிப்பாளர் குமார விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். பிங்குரிய சிற்றுண்டிச்சாலைக்குள் பெண்ணொருவரை வலுக்கட்டாயமாக கட்டிப்பிடித்து துஷ்பிரயோகம் செய்த போலீஸ் சார்ஜன் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பிங்கிரிய போலீஸ் சார்ஜன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இந்த உணவகத்தை இந்த அதிகாரியை நடத்தி வந்துள்ளார் எனவும் தெரியவந்துள்ளது. பிங்கிரிய போலீஸ் பணிக்காக வந்த 50 வயதுடைய பெண் ஒருவரை போலீஸ் கான்ஸ்டபிள் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். இது தொடர்பில் குறித்த பெண் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனிடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சார்ஜன் ஹெட்டிபொல நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபரான போலீஸ் சார்ஜன் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் அவரை நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் பணியிலிருந்து இடைநிறுத்தியுள்ளார். தற்போது வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் தாளமுக்கம் உருவாகியுள்ளதாக இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களமும் இந்திய வானிலை ஆய்வு மையமும் தெரிவித்துள்ளன. தென்கிழக்கு வங்காள விரிகுடா மற்றும் அதனையொட்டிய மேற்கு மத்திய வங்காள விரிகுடா கடற்பிராந்தியங்களில் நேற்றிரவு தாளமுக்க நிலையொன்று உருவாகியுள்ளது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலுவடைந்து நாளை ஒரு தாளமுக்கமாக வலுவடைந்து எதிர்வரும் 25ஆம் தேதியளவில் ஒரு சூறாவளியாக உருவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்த சூறாவளிக்கு ஓமன் நாட்டினால் பரிந்துரை செய்யப்பட்ட ரேமால் எனும் பெயர் இதற்கு வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது எதிர்வரும் 25ஆம் தேதியளவில் வடக்கு ஒரிசா அல்லது மேற்கு வங்கம் பகுதியினூடாக ஊடறுத்து செல்லலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்ட வானிலை முன்னறிவிப்பின்படி இலங்கையின் தென்மேற்கு கடற்பிராந்தியம் மற்றும் தென்கிழக்கு அரேபிய கடற்பிராந்தியத்தில் காற்றானது மணிக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதுடன் பலத்த மழையும் கடற்கொந்தளிப்பும் காணப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மீனவர் மற்றும் கடல்சார் தொழிலாளர்கள் சிவப்பு நிறம் தீட்டப்பட்ட பிராந்தியங்களில் எவ்வித செயற்பாடுகளிலும் ஈடுபட வேண்டாம் எனவும் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் வானிலை முன்னறிவிப்பை அவதானமாக செவிமடுத்து செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை 4 பேர் உயிரிழந்துள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். அதன்படி இமதுவ, ராஷகல, மாதம்பே மற்றும் நாத்தானி ஆகிய பிரதேசங்களில் இருந்து இந்த மரணங்கள் பதிவாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சீரற்ற காலநிலை காரணமாக 11 மாவட்டங்களில் உள்ள 67,591 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புத்தளம் மதுரங்குழியில் கடந்த 4 நாட்களுக்கு முன்னர் காணாமல் போன சிறுவன் பௌத்த பிக்குவாக துறவரம் பூண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தாய் வெளிநாடு சென்றிருந்த நிலையில் பாட்டியின் பொறுப்பில் வளர்ந்து வந்த குறித்த சிறுவன் குடும்பத்தினர் மீதான அதிருப்தியில் வீட்டை விட்டும் வெளியேறி சென்றுள்ளார். இந்நிலையில் தனியாக கொழும்பு வந்திருந்த சிறுவனை அங்கு பௌத்த பிக்கு ஒருவர் சந்தித்துள்ளார். குறித்த பிக்குவின் அழைப்பின் பேரில் கதிர்காமம் பிரதேசத்தில் உள்ள விகாரி ஒன்றுக்கு சென்ற சிறுவன் தற்போது பௌத்த பிக்குவாக துறவரத்தில் ஈடுபட்டுள்ளார். வெசாக் வலயத்தினால் தடைப்படக்கூடிய பிரதான வீதியொன்று தொடர்பில் போலீசார் சாரதிகளுக்கு அறிவித்துள்ளனர். கட்டுநாயக்க நெட்டம்புவ பிரதான வீதியின் வெயாங்குடி பிரதேசத்திலே போக்குவரத்து தடைப்படக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வெயாங்கொடை போலீஸ் பிரிவில் 4 வெசாக் வலயங்களும் 7 வெசாக் தோரணங்களும் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இந்த வெசாக் வலயம் நாளை முதல் 7 நாட்களுக்கு காணப்படும் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இவ்வாறான நிலையில் சாரதிகளை மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு போலீசார் கோரியுள்ளனர். வலிகாமம் வடக்கில் அண்மையில் விடுவித்த நிலங்களுக்குள் செல்ல இராணுவத்தினரால் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். குறித்த பகுதிகளுக்குள் வெடிபொருட்கள் இருக்கின்றன என்று தெரிவித்தே மக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நிலங்களை படையினர் மீள ஆக்கிரமிக்க கூடும் என்று அஞ்சுவதாக அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த அமெரிக்க தூதுவரிடம் நிலங்களின் உரிமையாளர்கள் அச்சம் தெரிவித்திருந்தனர். அதிபர் ரணில் விக்ரமசிங்கவால் கடந்த மார்ச் 22ஆம் தேதி வசாவிளான் மற்றும் பலாலி ஆகிய கிராமங்களான J244, 245, 252, 253, 254 ஆகிய கிராம சேவகர் பிரிவுகளில் இருந்து 234 ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்படுகின்றன என்று அறிவிக்கப்பட்டது. நில உரிமையாளர்களும் அழைக்கப்பட்டு நிகழ்வுகளும் இடம்பெற்ற போதும் அந்த நிலங்களுக்கான பாதை விடுவிக்கப்படவில்லை. இராணுவ முட்கம்பி வேலிகளும் அகற்றப்படவில்லை. இவ்வாறு விடுவிக்கப்பட்ட நிலங்களை உரிமையாளர்கள் இராணுவ சோதனை சாவடி ஊடாக 5 கிலோமீட்டர் தூரம் கால்நடையாக பயணித்தே பார்வையிட அனுமதிக்கப்பட்டனர். இந்த விடயத்தை நிலங்களின் உரிமையாளர்கள் வடக்கு மாகாண ஆளுநரின் கவனத்துக்கு கொண்டு சென்றனர். இதனால் விடுவிக்கப்பட்ட நிலங்களுக்கு பாதை திறக்கப்பட்ட போதும் முட்கம்பி வேலிகள் அகற்றப்படாமலேயே காணப்பட்டன. முட்கம்பிகள் அகற்றப்படாதமை ஏதேனும் காரணத்தை கூறி விடுவிப்பு செய்ததாக கூறப்படும் நிலங்களை படையினர் மீள ஆக்கிரமிக்க கூடும் என்று அஞ்சுவதாக அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த அமெரிக்க தூதுவரிடம் நிலங்களின் உரிமையாளர்கள் அச்சம் தெரிவித்திருந்தனர். நாடளாவிய ரீதியில் வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு விசாக தோரணைகள், தானசாலைகள் உள்ளிட்ட சர்வ மத நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதற்காக நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். இதற்காக 18,000க்கும் அதிகமான காவல்துறையினர் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாடு முழுவதும் 419 வெசாக் வலயங்களும் 321 விசாக தோரணைகளும் அமைக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். இதேவேளை விசாக பூரணை தினத்தை முன்னிட்டு இன்றும் நாளையும் 3000க்கும் அதிகமான தானசாலைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அவற்றின் சுகாதார தரம் தொடர்பில் முழுமையாக ஆய்வு செய்யப்படும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.